ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். முதலமைச்சரின் சூரிய சக்தி பம்பு செட்டுகள், அதாவது சூரிய ஒளி மூலமாக பம்ப் செட்டுகள் அமைப்பது, அதாவது சோலார் மூலமாக பம்ப் செட் இயக்கும் இலவச மோட்டார், பம்ப் செட் மோட்டார் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. தமிழக அரசு மற்றும் மத்திய அரசாங்கம் இணைந்து எழுபது சதவீத மானியத்துடன் நீங்கள் ஒரு மோட்டர் வாங்கணும்னு நினச்சிங்கனாக்கா ரெண்டு லட்ச ரூபாய்னா அதில் நீங்கள் வெறும் முப்பதாயிரம் கட்டினா போதும், ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கிட்ட மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் சப்சிடியாக கொடுத்துட்றாங்க. ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் திட்டம் தான் இது. யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்னா சிறு விவசாயிகள், குறு விவசாயிகள், விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பகுதியில் எனக்கு ஃப்ரீ கரண்ட்டுக்காக பம்ப் செட் இல்லை சார், ஃப்ரீ கரண்ட் இல்லை சார், எங்கள் ப எங்கள் விவசாய நிலத்துக்கு மின்சார வசதியே இல்லை சார் என்றவங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் தான் கொடுத்துருக்காங்க. இதற்கு எப்படி அப்ளை பண்ணணுன்ற ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்ளை பண்ணி ஒரு எண்பது பேர்கிட்ட வாங்கியிருக்காங்க. அந்த டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க.
வருடத்தில் அதிக நாட்கள் சூரிய வெளிச்சம் அபரிமிதமாக கிடைக்கும் நம் மாநிலத்தில் சூரிய சக்தியை வேளாண் பணிகளுக்கு திறம்பட பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் சூரிய சக்தி பம்பு செட்டுகள் திட்டம் வேளாண்மை பொறியியல் துறையின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. விவசாயிகளுக்கு எழுபது சதவீத மானியத்தில் வழங்கப்படும் இந்த திட்டம் தற்போது மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஆனந்தக்குடி, மகாராஜபுரம், திருமங்கலம், மாங்குடி ஆகிய கிராமங்களில் வேகமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. மின்சாரம் பெற முடியாத பகுதிகள், ஆற்று பாசனத்திற்கு சாத்தியமில்லாத பகுதிகள் சூரிய சக்தி மூலம் இயங்கும் இந்த ஆழ்துளை பம்புகள் விவசாயிகளுக்கு வெகுவாக கை கொடுத்து வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் எண்பத்தைந்து சூரிய ஒளி பம்பு செட்டுகள் வழங்கப்பட்டுள்ளன.
இப்போ அந்த திட்டத்தை பற்றி பார்த்தீங்க, வீடியோ பார்த்தீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதற்கு வந்து தமிழக அரசாங்கம் ஒரு டீட்டெயில்டான ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. முதலமைச்சரின் சூரிய சக்தி பம்ப் செட்டுகள் திட்டம் சொல்லிட்டு வேளாண்மை பொறியியல் துறைன்னு சொல்லிட்டு ஒரு துறை இருக்குது. அந்த துறை மூலமாக தான் நம்ம விண்ணப்பிக்க முடியும். விவசாயிகளுக்கு நீர் பாசனத்திற்காக மின்சார தேவையினை பெறு பெறுவதற்கு முதலமைச்சரின் சூரிய சக்தி பம்ப் செட்டுகள் திட்டத்தின் கீழ் பத்து குதிரைத்திறன் வரையிலான ஐயாயிரம் மின் கட்டமைப்புடன் சாராத தனித்து சூரிய சக்தியால் இயங்கக்கூடிய பம்ப் செட்டுகள் எழுபது சதவீத மானியத்துடன் வேளாண் பொறியியல் துறையின் மூலமாக செயல்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த செயல் திட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி திட்டத்தின் கீழ் நடத்தி பெற்றிருக்கிறது. சூரிய சக்தியால் இயங்கும் பம்ப் செட்டுகள் மூலம் மின் இணைப்பின்றி பகலில் சுமார் எட்டு மணி நேரம் வரை பாசனத்திற்கான தடையில்லா மின்சாரத்தை பெற முடியும். தகுதி வரம்பு பார்த்தீங்கன்னாக்கா இந்த திட்டத்தில் மின் இணைப்பு இல்லாத பாசன ஆதாரமுள்ள தனிப்பட்ட விவசாயிகள், மினை மின் இணைப்பு இல்லாத பாசன வசதிக்கான சமுதாய கிணறு அமை அமைந்துள்ள விவசாய குழுக்கள், புதிதாக ஏற்படுத்தப்படும் பாசனத்திற்கான கிணறுகள், நிலநீர் பாதுகாப்பான குறப்பு செல்ஃப் ஃபிக்ரா இருந்தால் வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதர பகுதியில் ஏற்கனவே உள்ள பாசன ஆதாரத்துடன் டீசல் இன்ஜினில் பயன்படுத்தி வரும் பட்சத்தில் அதற்கான மாற்றாக திட்டத்தின் கீழ் சூரிய சக்தியால் இயங்கும் பம்ப் செட்டுகள் அமைக்க கொள்ளலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீசல் இன்ஜின் வச்சுருக்கீங்க, நீங்கள் வந்து கால்வாய் பாசனம் தான் வச்சுருக்கீங்க, கிணறு பாசனத்துக்கு கிணறு வந்து மாட்டு வண்டி வச்சு தான் இது பண்ணுறீங்கனாக்கா அவங்களுக்காக சூரிய சக்தி பம்ப் செட்டுகள் அமைக்க கொடுக்குறாங்க. மானியம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது ஒன்றிய அரசு முப்பது சதவீதம் மானியமும் மாநில அரசு நாற்பது சதவீதம் மானியமும் மொத்தம் எழுபது சதவீதம் மானியம் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முப்பது சதவீதம் பங்களிப்பு கொடுத்தா போதும். விலை விவரம் பார்த்தீங்கன்னாக்கா இத்திட்டத்தின் கீழ் அமையப்பட சூரிய சக்தி பம்ப் செட்டுகளை விலை நிர்ணயம் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களின் கீழ்கண்டவாறு கொடுத்துருக்காங்க. மின் கட்டமைப்புடன் சாராத தனித்து சூரிய சக்தியால் இயங்கும் பம்ப் செட்டுகளின் விலை மற்றும் நிறுவனம் பற்றின்னு பார்க்க போகிறீங்க. த்ரீ ஹெச்பி இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீர்மூழ்கி மோட்டார் பம்ப் செட்டு. ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீர்மூழ்கி motor pump set, D D C submarine pumps water fill filled motor சொல்கிறாங்க. இது வாட்டர் ஃபில்டு மோட்டார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா த்ரீ ஹெச்பி டிசி வந்து நூற்றி அறுபது அடி வரை நீர் இறைக்கக்கூடியது. அதாவது நூற்றி அறுபது அடி நீர் இறைக்கக்கூடிய மொத்த விலை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரூபா சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து சப்சிடி மானியம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு ரூபா கொடுத்துருக்காங்க. நீங்கள் கட்ட வேண்டியது வெறும் அறுபத்தி ரெண்டாயிரம் கட்டினா போதுங்க. உங்களுக்கு சோலார் பேனலோட சேர்த்து எல்லாமே உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மோட்டாரு, சோலார் பேனலு, அதுக்கப்புறம் ஒன் இயர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு சேர்த்து உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருவாங்க. பத்து வருஷத்துக்கு இன்சூரன்ஸு, ஒன் இயரில் பத்து வருஷத்துக்கு இன்சூரன்ஸு. அதே போல் ஃபைவ் ஹெச்பி மோட்டாருக்கு எவ்வளோ ஆகும், த்ரீ ஹெச்பி மோட்டாருக்கு எவ்வளோ ஆகும், செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பி எவ்வளோ, டென் ஹெச்பிக்கு எவ்வளோன்றது டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. மொத்த விலை பார்த்தீங்கன்னாக்கா டென் ஹெச்பி டிசி மோட்டாருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நானூற்றி தொண்ணூறு அடி வரை நீர் இறக்கக்கூடியது நாலு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரூபா. இதில் வந்து சப்சிடின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா கொடுத்துருக்காங்க. நீங்கள் கட்ட வேண்டியது ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஏழு ரூபா. ஒரு ரெண்டு லட்ச ரூபா கட்டணும். நாலு ரெண்டரை லட்ச ரூபா வந்து உங்களுக்கு சப்சிடியாக கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் திட்டம். அதுக்கப்புறம் நீர்மூழ்கி மோட்டார் பம்ப் செட்டுகள், A C submarine pump water filled motor சொல்லியிருக்காங்க. அதுக்கான விலை என்ன எல்லாமே டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. நீர்மூழ்கி மோட்டார் பம்ப் செட்டுகள் அமைப்பை D C submarine pumps with oil filled motor, oil filled மோட்டாருக்கு நீங்கள் எவ்வளோ வாங்க போகிறீங்க, எவ்வளோ பம்ப் செட் அமைக்க போகிறீங்க, எந்த கம்பெனியில் நம்ம அப்ளை பண்ணலாம் என்றதை Tata power solars, Sun Sun Grace agency, Jinna solar system என்ற டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இந்த ஏஜென்சிப் மூலமாக தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். தமிழக அரசாங்கமே ரெஃபர் பண்ணக்கூடிய இவங்க கிட்ட தான் நம்ம அப்ளை பண்ண முடியுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நீர்மூழ்கி motor pump set, oil filled motor வந்து ஏசி ச சப்மரைனில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தரை மட்டத்தில், அதை நீர்மூழ்கி இல்லை சார் எனக்கு தரை மட்டத்தில் தான் வேணும்னா தரை மட்டத்தில் D D D C surface pump வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்சிடி கொடுக்குறாங்க. ஐம்பத்தாறாயிரத்தி இரநூத்தம்பத்து ரூபா இதில் விற்பனை நீங்கள் விவசாய பணிக்கு க செயல்படுத்தணும்னு நம்புறாங்க. டீட்டெயில்டாக ஒவ்வொரு மோட்டாரும் நீங்கள் செக் பண்ணிங்க.
இதற்கு அப்ளை பண்ண நினைக்கிறவங்க இங்கே பார்த்தீங்கன்னாக்கா மொத்த விலை என்பது நிறுவுதல் செலவு, வரிகள், ஐந்து ஆண்டு கால பராமரிப்பு மற்றும் காப்பீட்டு செலவையும் உள்ளடக்கியதாகும். மொத்த செலவு விலை சொல்றது எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்லியிருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணணும்னா எப்படி அப்ளை பண்ணலாம், எப்படி பயன்பெற முடியும்? தமிழ்நாடு மின்சார வாரியம் மூலமாக இதற்கு இணைப்பு கோரி ஏற்கனவே விண்ணப்பித்துள்ள இலவச மின்சார இணைப்பு கோரி ஏற்கனவே விண்ண விண்ணப்பித்துள்ள விவசாயிகளுக்கு முது முது முன்னுரிமை துறக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த திட்டத்தில் நீங்கள் விவசாய திட்டத்தில் இலவச மின்சாரம் வேண்டி விண்ணப்பித்திருந்தாங்க, அது அப்படியே இருக்கலாம். அதனோட கண்டினியூட்டி தான் இது. மின் சூரிய மின் சக்தியால் இயங்கும் பம்ப் செட்டுகளை மின் கட்டமைப்பை இணைப்பதற்கான சம்மத கடிதத்தை சம்பந்தப்பட்ட உதவி பொறியாளருக்கு வேளாண் பொறியியல் துறை அலுவலகத்துக்கும் வழங்க வேண்டும். இதுவரை இலவச மின் இணைப்பு கோரி விண்ணப்பிக்காத விவசாயிகள் இத்திட்டத்தின் கீழ் சூரிய சக்தி பம்ப் செட்டுகளை அமைத்திட இலவச மின் இணைப்பு கோரி தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தில் பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் டைரெக்டாக அப்ளை பண்ணலாம். இது எங்கே பார்த்தீங்கன்னாக்கா வேளாண் பொறியியல் துறைக்கிட்ட நீங்கள் அப்ளை பண்ணணும். இதற்கு வந்து இந்த திட்டத்தில் வந்து இப்போ இருக்குது. இந்த திட்டத்தில் உடனடியாக அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூடிய விரைவில் நீங்கள் அப்ளை பண்ண பாருங்கள். சூரிய சக்தியால் இயங்கக்கூடிய பம்ப் செட்டுகளை அமைத்திடன்னு நினைக்கிறவங்க இந்த திட்டத்துக்கான ஆவணம் என்னன்றதெல்லாம் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதற்கு ஆஃபீஸ் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அமைக்கிறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த pump set application form fill up பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா ஒன் வீக்லேயே உங்களுக்கு சேங்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேளாண் பொறியியல் துறை பயனாளிகள் விண்ணப்பம் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. உதவி பொறியாளர், வேளாண் பொறியாளர் சொல்லிட்டு டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. பொருள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மின் கட்டமைப்போட மின் கட்டமைப்புடன் சாராத தானியங்கி சூரிய சக்தியால் இயங்கும் பம்ப் செட் அமைப்புகள் பிஎம் குசும் திட்டத்தின் கீழ் பொருளாதாரத்துக்கு பெறுவதற்கு மனு செய்தல் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. நான் எனது விவசாய நிலத்தில் மின் கட்டமைப்புடன் சாராத தானியங்கிக்கும் சூரிய சக்தியால் இயங்கும் பம்ப் செட்டை அமைப்பதற்கான விவ விவசாய உபகரணத்துக்கு வேளாண்மை பொறியியல் துறை மூலம் அரசு மானியத்தில் பெற விரும்புகிறேன். எனது விவரங்களை கொடுத்துருக்காங்க. விவசாய பெயர், தந்தை பெயர், இனம் பிசி எஸ்சி எஸ்டி கொடுத்துருக்காங்க பாருங்க. முகவரி, உங்களோட முகவரி கொடுக்கணும். குடும்ப அட்டை அது அப்படின்னா ஆதார் அட்டை, பான் கார்டு கொடுத்துருக்காங்க. இணைக்கப்பட அடையாள ஆவணங்கள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஒன்றியம், வட்டம், தொலைபேசி எண், சர்வே எண், சிட்டா அடங்கல் கொடு இணைக்கப்பட வேண்டியது. இதில் வந்து மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தோரு விதமான டீட்டெயில் கேட்டிருக்காங்க. இதை வந்து நீங்கள் அழகாக ஃபில்லப் பண்ணுங்கள். ஃபில்லப் பண்ணிட்டு நீங்கள் அந்த பொறியியல் துறைக்கிட்ட கொடுக்கணும். விவசாய உறுதிமொழி: நான் பெற்ற சூரிய சக்தியால் இயங்கும் பம்புகளை விவசாய நோக்கத்துக்கு மட்டுமே பயன்படுத்துவேன் என குறைந்தபட்ச பம்பு பொருத்திய நாளிலிருந்து ஐந்து ஆண்டுகள் வரை எந்த அமைப்பையும் விற்பனை செய்யவோ அல்லது வேறு இடத்துக்கு மாற்றோ செய்யவோ மாட்டேன் என உறுதியளிக்கிறேன். இத்திட்டத்தின் சட்ட திட்டங்கள் உட்படுகிறேன் என உறுதியளிக்கிறேன். மத்திய மாநில அரசு வழங்கும் மானியத்தை சூரிய சக்தியால் இயங்கும் பம்ப் செட் அமைக்கும் நிறுவனத்திற்கு வேளாண் வேளாண்மை பொறியியல் துறை மூலமாக நேரடியாக வழங்க சந்தம் சம்மதம் தெரிவிக்கிறேன். இத்திட்டத்தின் கீழ் அமைக்கப்படும் சூரிய சக்தியால் இயங்கும் பம்பு செட்டு அமைப்பினை நன் நுண்ணீர் பாசனத்துடன் இணைக்க வேளாண் பயிற்சிக்கு பயிர்களுக்கு பயன்படுத்த உறுதி அளிக்கிறேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சொட்டு நீர் பாசனத்தை நுண்ணீர் பாசனன்றாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட நிறுவனம் எல்லாமே டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. இதற்கு இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் என்னென்னன்றதை பார்க்கலாம். இதனுடன் இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் பார்த்தீங்கன்னாக்கா விண்ணப்பிக்க தேவைப்பட ஆவணங்கள் ஆதார் கார்டு, புகைப்படம், வங்கி கணக்கு புத்தகம், ஜாதி சான்று, ஆதி திராவிட பழங்குடியினர் சேர்ந்த வகுப்பினராக இருந்தால், சிறு குறு விவசாயத்தான சான்றிதழ், மூணு ஏக்கர் வரை நிலம் உள்ளவர்கள் என வட்டாட்சியர் சான்று அணை இணைக்கப்பட வேண்டும். நிலம் சம்பந்தமான சிட்டா மற்ற அடங்கல் வேணும். மின் இணைப்பு சர்வீஸ் கனெக்ஷன் சான்றிதழ் வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மின் இணைப்பு பெற்றிருந்தால் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கு விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த டாக்குமெண்ட்லாம் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். மேலும் தகவலுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணுறேன். இதை இது ஒரு ஏஜென்சி மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க விவசாயிகள் தொடர்பு கொள்ளலாம். அந்த நம்பர் உங்களுக்கு தரேன். நீங்கள் எனக்கு கா மெசேஜ் பண்ணுங்கள், அப்படி இல்லைனா மெயில் பண்ணுங்கள். மெயில் ஐடி கீழே கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்லேயே அதை கா எனக்கு தொடர்பு கொண்டீங்கன்னாக்கா அவங்களோட நம்பர் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்களும் பயன்பெற்று மின்சார இணைப்பு பெற்றுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.